என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மொத்த வியாபாரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் பத்தாயிரத்துக்கு வாங்கி ரூபாய் பன்னிரெண்டாயிரத்துக்கு விற்கிறார். ஒரு பெட்டியின் லாபம் அல்லது நட்டம் எவ்வளோ அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா? இப்போ அவர் அந்த தொலைக்காட்சி பெட்டியை வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளோக்கு விற்றுருக்காரு? பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காரா? இப்போ அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கும் அப்படின்னாக்கா ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, பதினாறு சதவீத தள்ளுபடியில் ரூபாய் இரநூத்தி பத்துக்கு வாங்கப்பட்ட ஒரு தொப்பியின் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. இதை நம்ம எதில் போடலான்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பாக்ஸ் மெத்தடில் வந்து போடலாம். நூறு நூறு சதவீதத்துக்கு உண்டான முழு மதிப்பு இங்கே எழுதிக்கோங்க. சதவீதம், அந்த சதவீதத்துக்கு உண்டான மதிப்பு இங்கே எழுதிக்கோங்க. சமக்குறி பாக்ஸில் நூறு. அந்த நூறுக்கு தகுந்த முழு மதிப்பு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா நமக்கு கொடுக்கல. அப்போ அவனை நம்ம என்னென்னு வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். பர்சன்டேஜ் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? பதினாறு சதவீதம் வந்து கொடுத்துருக்காங்களா? நூறில் பதினாறு போயிடுச்சு அப்படின்னாக்கா எண்பத்தி நாலு. அந்த எம் பதினாறு சதவீதத்துக்கு உண்டான மதிப்பு எவ்வளோ? ரூபாய் இரநூத்தி பத்து. இரநூத்தி பத்து. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கேன்சல் பண்ணலாம். ஓர் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஜீரோ அப்படியே எழுதிக்கலாம். நாலு இருபத்தி ஒன்று எண்பத்தி நாலுன்னு வருவாங்க. ஓர் நாங்க நான்கு இருபத்தஞ்சி நான்கு நூறா. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பெருக்கணுங்க அப்படின்னாக்கா எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு பெருக்கல் பத்து. இருபத்தி அஞ்சையும் பத்தையும் பெருக்கணுங்க அப்படின்னாக்கா இரநூத்தி ஐம்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து இரநூத்தி ஐம்பது. ஆப்ஷன் பி தான் ஆன்சர், ஆப்ஷன் டி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒரு நபர் ஒரு பழைய மிதிவண்டியை ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்கினார். அதனை சீர்படுத்த ரூபாய் இரநூத்தி ஐம்பது செலவு செய்தார். அவர் அதனை ஆயிரத்தி நானூறுக்கு விற்றார். அவரின் நட்ட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா? அவர் அந்த மிதிவண்டியை வாங்கினது வந்து எவ்வளோ அப்படின்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இன்னும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டு இன்னும் செலவு பண்ணியிருக்காரா? அப்போ அவருடைய அடக்க விலைன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ்ஸு இரநூத்தி ஐம்பது ஈக்குவல் டு ஆயிரத்தி ஐநூறுரூபா அவருடைய அடக்க விலை. விற்ற விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு விற்றுருக்காரா? அப்போ அவருடைய நட்டம் வந்து எவ்வளோன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா அவருக்கு நூறுரூபா நஷ்டமாயிருக்குமா? அவங்க என்ன கேட்குறாங்க? நட்ட சதவீதம் தான் என்னன்னு கேட்குறாங்களா? அப்போ நட்ட சதவீதத்துக்கான ஃபார்முலா வந்து என்னென்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா நட்ட சதவீதம் ஈக்குவல் டு நட்டம் வகுத்தல் அடக்க விலை பெருக்கல் நூறு. நட்டம் எவ்வளோ? நூறுரூபா அவளுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அடக்க விலை எவ்வளோன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி ஐநூறு பெருக்கல் நூறுங்களா? இப்போ ஒரு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ என்ன பண்ணிடலாம்? கேன்சல் பண்ணிடலாம். ஐமு பாஞ்சு இருபத்தஞ்சு நூறு, இருபது வகுத்தல் மூணுங்களா? அப்போ இருபதையும் மூணையும் வகுத்துங்க அப்படின்னாக்கா என்ன கிடைப்பாங்க? ஆறு புள்ளி ஆறு ஆறு மேலே பார் போயிட்டே இருப்பாங்க. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னாக்கா ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம்னு எழுதிக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ராமன் துணி துவைக்கும் இயந்திரத்தை ரூபாய் பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு வாங்குகின்றார். இதனை பன்னிரெண்டு சதவீத நட்டத்திற்கு விற்றார் எனில் துணி துவைக்கும் இயந்திரத்தின் விற்ற விலை என்ன அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. இதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பாக்ஸ் மெத்தட்லேருந்து போடலாம். நூறு நூறு சதவீதத்துக்கு உண்டான முழு மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பதிமூணு ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்களா. அவர் எவ்வளோ சதவீத நட்டத்திற்கு விற்றார்? பன்னிரெண்டு சதவீத நட்டத்துக்கு வந்து விற்றிருக்காரா. இப்போ நூறுலேருந்து பன்னிரெண்டு கழிச்சுங்க அப்படின்னாக்கா எண்பத்தி எட்டு கிடைப்பாங்க. விற்ற விலை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோங்க. அவனை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கேன்சல் பண்ணலாம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு zero cancel. X equal to எண்பத்தி எட்டு பெருக்கல் நூற்றி முப்பத்தி அஞ்சு. இது ரெண்டுத்தையும் பெருக்கணுங்க அப்படின்னாக்கா ஆன்சர் என்ன கிடைப்பாங்கனாக்கா பதினொன்று எட்நூற்றி எண்பதுன்னு கிடைப்பாங்க. ஆன்சர் பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, இரண்டு தொடர் தள்ளுபடிகளான இருபது சதவீதம் இருபத்தைந்து சதவீதம் ஆகியவற்றிற்கு நிகரான ஒரே தள்ளுபடி சதவீதம் டேஸ் ஆகும்னு கேட்குறாங்களா. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சதவீதம் கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கு formula plus or minus X plus or minus Y plus or minus X Y divide by நூறுங்களா. First வந்து நம்ம எக்ஸ் வேல்யூன்னு வச்சுக்கலாம், செகண்ட் வந்து ஒய் வேல்யூன்னு வச்சுக்கலாம். இங்கே ப்ளஸ் வருமா மைனஸ் வருமாங்கிறது வந்து எப்படி தீர்மானிக்கும் அப்படின்னாக்கா, இங்கே லாபம் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா ப்ளஸ் போட்டுக்காங்க, தள்ளுபடி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா மைனஸ் போட்டுக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபது சதவீதமாக. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து மைனஸ் இருபது, ஒய்யோட வேல்யூ வந்து மைனஸ் இருபத்தி அஞ்சு. Minus into minus plus, minus into minus plus. So அதனால் இங்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா ப்ளஸ் போட்டுக்கலாம். இப்போ இருபது பெருக்கல் இருபத்தி அஞ்சு வகுத்தல் நூறுங்களா. இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஓரஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சா. மைனஸ் இருபதையும் மைனஸ் இருபத்தஞ்சையும் கூட்டினாங்க அப்படின்னாக்கா மைனஸ் நாற்பத்தஞ்சுன்னு கிடைப்பாங்க. இங்கே ப்ளஸ் அஞ்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் கழிச்சுங்க அப்படின்னாக்கா மைனஸ் நாற்பது. அப்போ ஆன்சர் என்னது? நாற்பது சதவீதம், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு, ஒரு தங்க நகையானது ரூபாய் ஆய் பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு இருபது சதவீத நஷ்டத்தில் விற்கப்பட்டால் அதன் வாங்கிய விலை என்னன்னு போட்டு கேட்குறாங்க. இதையே நம்ம என்ன பண்ணலாம், பாக்ஸ் மெத்தடில் வந்து போடலாம். நூறு நூறு சதவீதம் வாங்கிய விலை அவங்க வந்து கொடுக்கல, அதை நம்ம என்னென்னு வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். எத்தனை சதவீதம் நட்டம்? இருபது சதவீதம் நஷ்டமா. அப்போ நூறில் இருபது போயிடுச்சு அப்படின்னாக்கா எண்பது. அதுக்குண்டான மதிப்பு என்னது? பதினாலு ஐநூறுங்களா. என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கேன்சல் பண்ணலாமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். நாலு ரெண்டு எட்டு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு, மிச்சம் ஒன்று, ஐ ரெண்டு பத்துன்னு வருவாங்க. ஓர் நாங் நான்கு, இருபத்தஞ்சி நான்கு நூறுங்களா. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பெருக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் டு எழுநூற்றி இருபத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி அஞ்சுங்களா. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பெருக்கணுங்க அப்படின்னாக்கா ஆன்சர் என்ன கிடைப்பான்? பதினெட்டு நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கிடைப்பாங்க. அப்போ ஆன்சர் வந்து பி. நெக்ஸ்ட்டு, ஒரு அலைபேசியானது இருபது சதவீத லாபத்தில் எட்டாயிரத்தி நானூறுக்கு விற்கப்படுகிறது. அந்த அலைபேசியின் அடக்க விலை என்னன்னு கேட்குறாங்க. இதையும் நம்ம என்ன பண்ணலாம், பாக்ஸ் மெத்தடில் வந்து போடலாம். நூறு என்ன கேட்குறாங்க? அடக்க விலை தானே கேட்குறாங்க. அது நமக்கு என்னன்னு தெரியாது, முழு மதிப்பு, அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இங்கே இருபது சதவீத லாபம்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ நூறோட இருபது என்ன பண்ணிக்கணும்? கூட்டிக்கணுமா? இப்போ நூற்றி இருபது, அதுக்குண்டான மதிப்பு எவ்வளோ? எட்டாயிரத்தி நானூறு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கேன்சல் பண்ணலாங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஓர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, ஏழு பன்னிரெண்டு எண்பத்தி நாலு, ஜீரோ இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம்? பெருக்கிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு நூறு பெருக்கல் எழுபதுங்களா? நூறையும் எழுபதையும் பெருக்கணுங்க அப்படின்னாக்கா ஏழாயிரம் ரூபாய் கிடைப்பாங்க. அப்போ ஆன்சர் என்னது? Option C. Next, தள்ளுபடி ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் விற்ற விலை. நெக்ஸ்ட்டு, ராணி ஒரு ஜோடி வளையல்களை ரூபாய் முந்நூற்றி பத்துக்கு வாங்கினார். அவளுடைய தோழி அதனை மிகவும் விரும்பியதால் ராணி அவ்வளையலை ரூபாய் முந்நூற்றி இருபத்தைந்துக்கு விற்கிறார் எனில் ராணியின் லாபம் அல்லது நட்டம் எவ்வளோ அப்படின்னு போட்டு கேட்குறாங்க. ராணி அந்த வளையலை எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க? முந்நூற்றி பத்து ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோக்கு விற்றுருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு விற்றிருக்காங்களா? அப்போ அவருடைய லாபம் வந்து எவ்வளோன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பதினஞ்சு ரூபாய் அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கும். Option B. Next, ஒரு பழ வியாபாரி ரூபாய் இரநூறுக்கு பழங்களை விற்று ரூபாய் நாற்பதை லாபமாக பெறுகிறார் எனில் லாப சதவீதம் என்ன அப்படின்னு போட்டு கேட்குறாங்க. லாப சதவீதத்துக்கான ஃபார்முலா வந்து என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் வகுத்தல் அடக்க விலை பெருக்கல் நூறுங்களா? நமக்கு அடக்க விலை என்னன்னு தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து லாபம் அடக்க விலை லாபம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாற்பது ரூபாய் லாபம் கொடுத்துருக்காங்க. அவங்க எவ்வளோக்கு விற்றுருக்காங்க அப்படின்னாக்கா இரநூறுபாய்க்கு விற்றுருக்காங்களா? அப்போ அடக்க விலை என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா விற்ற விலை மைனஸ் லாபங்களா? அப்போ நூற்றி அறுபது ரூபாய் அவங்களுக்கு அடக்க விலை. இதை எடுத்து போய் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம். லாபம் எவ்வளோ? நாற்பது. அடக்க விலை எவ்வளோ? நூற்றி அறுபது பெருக்கல் நூறு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். ஓர் நாங் நான்கு, நாங் நாங் பதினாறு, ஓர் நாங் நான்கு இருபத்தஞ்சி நான்கு நூறு. அப்போ ஆன்சர் என்னது? இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, இருபத்தி ஒரு பேனாக்களின் அடக்க விலை இருபத்தி ஒரு பேனாக்களின் அடக்க விலை இருபது பேனாக்களின் விற்ற விலைக்கு சமன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அப்படியே குறுக்கு பெருக்கல் மாதிரி எடுத்துக்கோங்க. அடக்க விலை எவ்வளோ? இருபது. விற்ற விலை எவ்வளோ? இருபத்தி ஒன்று. இப்போ உங்களுக்கு என்ன தான் கிடச்சிருக்கும் அப்படின்னாக்கா லாபம் தான் கிடச்சிருக்கும். இப்போ லாப சதவீதம் வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஃபார்முலா ஈக்குவல் டு லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் டிவைட் பை அடக்க விலை பெருக்கல் நூறுங்களா? இப்போ லாபம் வேணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம்? லாபம் விற்ற விலை எவ்வளோ? இருபத்தி ஒன்று மைனஸ் அடக்க விலை எவ்வளோ? இருபது ஈக்குவல் டு ஒன்றா. இப்போ ஒன்று பை அடக்க விலை எவ்வளோ? இருபது பெருக்கல் நூறுங்களா? இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. இப்போ ஆன்சர் என்ன? அது அஞ்சு பர்சன்டேஜ், ஆப்ஷன் ஏ.
நெக்ஸ்ட்டு, சுகன் ஒரு ஜீன்ஸ் கால் சட்டையை ரூபாய் எழுநூற்றி ஐம்பதுக்கு வாங்கினார். அது அவருக்கு பொருந்தவில்லை. அதை அவருடைய நண்பருக்கு ரூபாய் எழுநூற்றி பத்துக்கு விற்பனை செய்தார் எனில் சுகனுக்கு லாபம் அல்லது நட்டம் காண்க அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. அவர் அந்த ஜீன்ஸ் வந்து எவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்கினாரு? எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறாரு. அடக்க விலை எவ்வளோக்கு விற்றுருக்காரு? எழுநூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றுருக்காரா? அப்போ அவருக்கு எவ்வளோ நட்டம் ஏற்பட்டிருக்கும்? நாற்பது ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். Option C. Next, ஒரு பொருள் அதன் உற்பத்தி விலையில் இருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாக விற்பனை விலையாக குறிக்கப்படுகிறது. மேலும் அதில் நாற்பது சதவீத தள்ளுபடி அறிவித்தால் அவருக்கு கிடைக்கும் லாபம் அல்லது நட்ட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. இப்போ ரெண்டு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துங்கிறனால ஃபார்முலா என்ன? Plus or minus X plus or minus Y plus or minus X Y divide by நூறுங்களா. First value வந்து நம்ம என்னென்னு வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். செகண்ட் பர்சன்டேஜ் வந்து ஒய்ன்னு வச்சுக்கலாம். இங்கே அதிகம்ன்றனால நம்ம ப்ளஸ் வேல்யூவா, அப்போ ப்ளஸ் ஐம்பது. இங்கே தள்ளுபடின்றனால ஒய்யோட வேல்யூ வந்து மைனஸ் நாற்பது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ் தான் வரும். எக்ஸோட வேல்யூ வந்து ஐம்பது பெருக்கல் ஒய்யோட வேல்யூ வந்து என்னது? நாற்பது வகுத்தல் நூறுங்களா. இப்போ என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சலா. இப்போ ஐம்பதுலேருந்து நாற்பது போயிடுச்சு அப்படின்னாக்கா ப்ளஸ் பத்து மைனஸ் ஐநாங்க இருபதுங்களா. இப்போ என்னது வரும்? மைனஸ் பத்து சதவீதம். அப்போ என்ன ஆயிருக்கும்? நான் பத்து சதவீதம் நட்டம் வந்து ஏற்பட்டிருக்குமா? Option A. Next, ஒருவர் ஒருவர் முப்பத்தி மூணு மீட்டர் கணினியை விற்பதன் மூலம் பன்னிரெண்டு மீட்டருக்கான விற்பனை விலையை லாபமாக பெறுகிறார் எனில் லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்களா. லாப சதவீதம் அப்படின்னாக்கா லாப சதவீதத்துக்கான ஃபார்முலா என்ன? லாபம் வகுத்தல் அடக்க விலை பெருக்கல் நூறுங்களா. இப்போ அடக்க விலை நமக்கு என்னன்னு தெரியாது, அது நம்ம கண்டுபிடிக்கணுங்களா. இப்போ அடக்க விலை எனக்கு வேணும் அப்படின்னாக்கா விற்ற விலையிலிருந்து லாபத்தை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கழிக்கணும். இப்போ விற்ற விலை எவ்வளோ? முப்பத்தி மூணு மீட்டரை வந்து என்ன பண்ணியிருக்காரு? விற்றுருக்காரு. முப்பத்தி மூணு மைனஸ் எவ்வளோ லாபம் கிடைச்சிருங்குது? பதினோரு மீட்டருக்கான இது வந்து லாபம் கிடைச்சிருங்குது. அப்போ அடக்க விலை எவ்வளோ? இருபத்தி ரெண்டு. இப்போ லாபம் எவ்வளோ? பதினொன்று வகுத்தால் அடக்க விலை எவ்வளோ? இருபத்தி ரெண்டு பெருக்கல் நூறுங்களா. ஓர் பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, மிச்சம் ஜீரோ. அப்போ என்னது ஆன்சர்? ஐம்பது சதவீதம். Option D. Next, ஒரு பொருளை ரூபாய் எட்நூற்றி இருபதுக்கு விற்பதால் விற்கும் விலையில் பத்து சதவீத அளவு என்ன ஏற்படுது? நட்டம் ஏற்படுகிறது எனில் அடக்க விலை அடக்க விலையை காண்க அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. இதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பாக்ஸ் மெத்தடில் வந்து போடலாம்.
நூறு. அதனுடைய முழு மதிப்பு நமக்கு என்னன்னு தெரியாது, அடக்க விலை என்னன்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். பத்து சதவீத அளவு வந்து அவங்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னாக்கா நட்டம் வந்து ஏற்படுதா. அப்போ நூறில் பத்து போயிடுச்சு அப்படின்னாக்கா தொண்ணூறு, அதுக்குண்டான மதிப்பு வந்து எட்நூற்றி இருபதுங்களா. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கேன்சல் பண்ணலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்னாது அப்படின்னாக்கா கேன்சல் ஆகுது. இதுக்கப்புறம் நம்மளே என்ன பண்ண முடியாது, கேன்சல் பண்ண முடியாதா. இப்போ குறுக்கு பெருக்கல் அப்படின்னாக்கா ஒன்பது பெருக்கல் x nine x equal to நூறு பெருக்கல் எண்பத்தி ரெண்டுங்களா. இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். நூறு பெருக்கல் எண்பத்தி ரெண்டு வகுத்தல் ஒன்பது வருவாங்களா. இது நம்ம கேன்சல் பண்ணாங்க அப்படின்னாக்கா ஆன்சர் என்ன கிடைக்கிறாங்க அப்படின்னாக்கா தொள்ளாயிரத்தி பதினொன்று வகுத்தல் பதினொன்றுன்னு கிடைப்பாங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒரு மெத்தையின் குறித்த விலை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. இதற்கு இரண்டு தொடர் தள்ளுபடிகள் முறையே பத்து சதவீதம் மற்றும் இருபது சதவீதம் என வழங்கப்பட்டால் வாடிக்கையாளர் செலுத்த வேண்டிய தொகை என்னன்னு போட்டு கேட்குறாங்களா. இப்போ அவங்க குறித்த விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்களா. ஏழாயிரத்தி ஐநூறு பெருக்கல் ஃபஸ்ட்டு என்ன ச தள்ளுபடி கொடுத்துருக்காங்க, பத்து சதவீத தள்ளுபடி வந்து கொடுத்துருக்காங்க. நூறில் வந்து பத்து போயிடுச்சு அப்படின்னாக்கா தொண்ணூறு வகுத்தல் நூறு. அடுத்தது வந்து என்ன எத்தனை சதவீதம் தள்ளுபடி கொடுத்துருக்காங்க, இருபது சதவீத தள்ளுபடி வந்து கொடுத்துருக்காங்க. நூறில் இருபது போயிடுச்சு அப்படின்னாக்கா எண்பது வகுத்தல் நூறுங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கேன்சல் பண்ணலாம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. என்ன பண்ணலாம், எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டா. இப்போ எழுபத்தஞ்சு பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு நம்ம பெருக்கணுங்க அப்படின்னாக்கா ஆன்சர் என்ன கிடைப்பாங்க அப்படின்னாக்கா ஐயாயிரத்தி நானூறுன்னு கிடைப்பாங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட்டு, குணா தனது பொருளை ரூபாய் முந்நூற்றி இருபத்தி ஐந்து என குறித்து ரூபாய் முப்பது தள்ளுபடியில் விற்பனை செய்தார் எனில் விற்பனை விலையை காண்க அப்படின்னு போட்டு கேட்குறாங்க. இப்போ குறித்த விலை எவ்வளோ, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. தள்ளுபடி எவ்வளோ, முப்பது ரூபா தள்ளுபடியா. இப்போ விற்ற விலை எனக்கு வேணும் அப்படின்னாக்கா ஃபார்முலா என்ன, விற்ற விலை ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி. குறித்த விலை எவ்வளோ, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. தள்ளுபடி எவ்வளோ, முப்பது ரூபாயா. இது ரெண்டுத்தையும் கழிச்சிங்க அப்படின்னாக்கா ஆன்சர் என்ன கிடைப்பான், இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ எவ்வளோக்கு விற்றுருக்காங்க, ரூபாய் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒரு மேசையானது ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கப்பட்டு நாலாயிரத்தி எட்நூறுக்கு விற்கப்படுகிறது எனில் லாபம் அல்லது நட்டம் காண்க அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. வாங்கியது எவ்வளோ, வாங்கிய விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. விற்ற விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா நாலாயிரத்தி எட்நூறுக்கு விற்றுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு லாபம் எவ்வளோ கிடைச்சிருக்கும், முந்நூறுரூபா லாபமாக கிடைச்சிருக்குமா? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, மணி ஒரு தொலைக்காட்சியை ரூபாய் எட்டாயிரத்தி நானூறுக்கு வாங்கி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு விற்றார் விற்றால் அவர் அடையும் நஷ்ட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. இப்போ நஷ்டம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க நஷ்டம் ஈக்குவல் டு அடக்க விலை மைனஸ் விற்ற விலைங்களா. அடக்க விலை எவ்வளோக்கு வந்து அவர் வாங்கியிருக்காரு அப்படின்னாக்கா எட்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளோக்கு விற்றுருக்காரு? ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு வந்து விற்றுருக்காரா. இப்போ எட்டாயிரத்தி நானூறில் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது போச்சு அப்படின்னாக்கா எட்நூற்றி நாற்பது ரூபாய் அவருக்கு வந்து என்ன கிடைச்சிருக்கும்? நஷ்டமாக கிடைச்சிருக்குங்களா. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? நட்ட சதவீதம் தான் என்னென்னு போட்டு கேட்குறாங்களா. நட்ட சதவீதம் வந்து வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஃபார்முலா நஷ்ட சதவீதம் ஈக்குவல் டு நஷ்டம் டிவைட் பை அடக்க விலை பெருக்கல் நூறுங்களா. அவருக்கு எவ்வளோ நஷ்டம் கிடைச்சிது? எட்நூற்றி நாற்பது ரூபா நஷ்டமாக கிடைச்சிதுங்களா. அடக்க விலை எவ்வளோ? எட்டாயிரத்தி நானூறு பெருக்கல் நூறுங்களா. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஓர் எட்நூற்றி நாற்பது எட்நூற்றி நாற்பது ஒரு எட்நூற்றி நாற்பது எட்நூற்றி நாற்பது போயிடுச்சுங்களா. கேன்சல் பண்ணிட்டுங்க. ஆன்சர் என்ன கிடைக்கிறான்? பத்து சதவீதம். அப்போ அவருக்கு எவ்வளோ வந்து நஷ்டம் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னாக்கா பத்து சதவீதம் நஷ்டம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஒரு பொருளின் பத்து ச ஒரு பொருளின் மீது பத்து சதவீத லாபமும் இருபது சதவீதம் நட்டமும் வழங்கப்பட்டால் ஏற்படும் நஷ்டம் அல்லது லாபம் எவ்வளோனா அப்படின்னு போட்டு கேட்குறாங்களா. இது வந்து ஃபார்முலா வந்து ரெண்டு சதவீதம் கொடுத்துங்கிறனால plus or minus X plus or minus Y plus or minus X Y divide by நூறுங்களா. First value வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், செகண்ட் வேல்யூ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஒய்ன்னு வச்சுக்கலாங்களா. இப்போ ஃபஸ்ட்டு வந்து லாபம் கொடுத்துனுங்கிறனால ப்ளஸ் பத்து சதவீதம், ரெண்டாவது வந்து நட்டம் கொடுத்துனுங்கிறனால மைனஸ் போட்டுக்கலாம் இருபது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ்ன்னு வருவாங்க. எக்ஸோட வேல்யூ வந்து பத்து பெருக்கல் ஒய்யோட வேல்யூ வந்து இருபது டிவைட் பை நூறுங்களா. இப்போ என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சலாம். ப்ளஸ் பத்துலேருந்து மைனஸ் இருபது போயிடுச்சு அப்படின்னாக்கா மைனஸ் பத்து மைனஸ் ரெண்டு. அப்போ மைனஸ் பத்தையும் மைனஸ் ரெண்டையும் கூட்டினாங்க அப்படின்னாக்கா என்ன கிடைப்பாங்க? மைனஸ் பன்னிரெண்டு சதவீதம். பன்னிரெண்டு சதவீதம் நட்டம் கிடைச்சிருப்பாங்களா? Option C.